அண்ணா மஞ்சண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம்.
ஆமாம் சத்யா, வெகு வருஷம் சொன்ன கண்டேன்.
ஆமாம், நம்ம சேனலில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தது.
ஆமாம்,
ஆனால் உங்களை நான் எல்லா பட்டிமன்றத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
என்னையெல்லாம் பார்க்குறீங்க, நான் தான் உங்களை பார்க்க முடியறதில்ல.
ஆமாம், tiruvannamalai க்கு வந்திருக்கீங்க, எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
welcome உங்களுக்கு.
வரவேற்கிறேன் அப்படி சொல்கிற வெள்ளுக்கம்மு.
வரவேற்க இல்லையா? இப்போ வேர்க்கு இல்லையா?
ஓ வேக்குதோ,
குளிராக தானே இருக்கு.
அது சரி.
ஆனால் இப்போ நம்ம tiruvannamalai க்கு வந்திருக்கீங்க, எத்தனாவது முறை வந்திருக்கீங்க?
ஆ, இது ஒரு 100 150 அளவுக்கு மேலே இருக்கு.
அடேப்பா, 100 முறை வேலை வந்திருக்கீங்க. அப்போ எங்கள் மண்ணோட பாஷை, எங்கள் மக்களோட பாஷை உங்களுக்கு தெரியும், கரெக்டுங்களா?
ஆமாம். ஆ தெரியாது என்ன? ஆ,
இப்போ நான் எங்கள் ஊரில் பேசுகிற பாஷையை சொல்கிறேன், நீங்கள் என்ன ஊரில் இருக்கீங்க அதை நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
நான் வந்து ஈரோடு மாவட்டம் நம்பியூர் ஒன்றியம் குப்பிவேலை கிராமத்தில் இருக்கிறேன்.
அதாவது gopichetti paalayam பக்கத்தில்.
பக்கத்தில், கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில்.
ஓகே. இப்போ நம்ம ஊர் பாஷைக்கும் அங்கே இருக்கிற பாஷைக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக மாறு.
நீங்கள் எல்லாமே மரியாதையாக தான் பேசுவீங்க. ஏனுங்க வாங்க சாப்பிடுங்க, சண்டை போடுறதா கூட அடித்த பல்ல பேத்து விடுவனுங்க. ஆனால் நாங்கள் மரியாதையெல்லாம் பேச பார்த்தா அர்த்தம் இல்லை. எங்களோட ஸ்லாங்கே வந்து ஏ வாடா, ஏ போ, உட்காரு, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அது வந்து மரியாதை இல்லைன்னு சொல்ல முடியாது, அது எங்களோட வழக்கம். ஸோ இப்போ நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன், tiruvannamalai யில் பேசுகிற வார்த்தைகள், அதை நம்ம ஊரில் எப்படி பேசுவாங்க, கோபிச்செட்டிப்பாளையம் அங்கே எப்படி பேசுவாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ சரி.
ஓகேயா?
ஆ,
இப்போ அண்ணாண்ட அந்த பக்கம் இருக்கிறத அண்ணாண்ட அப்படின்னுவோம். அங்கே அந்த கடை.
அந்த கடையும் போ, அந்த கடை, அந்த கடை,
ஓ, கடைனா இங்கே கடை கடை இருக்கு இல்லையா, பொருள் வாங்குற கடை, கெடை, அங்கே கெடை.
இது கடை. அங்கே கடை இல்லை.
ஆ,
இப்போ அந்த ஆண்டை தள்ளிக்கோருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த ஆண்டை தள்ளிக்கோருன்னு சொல்கிறீன்னு வையே, நான் வந்து அந்த கடை தள்ளிக்கோரு அப்படிம்போ.
அண்ணாண்ட அப்படின்னுவோம் நாங்கள். ஆ, அந்த கடை தள்ளிக்கோரு.
ஆ,
சூப்பர். இப்போ நாங்கள் எதனா தொலைச்சிட்டா அது தேடு அப்படின்னுவோம். என்ன தேடுற அப்படின்னுவோம். நீங்கள் என்னத்தை தொலாவற.
எனத்த தோலா வர. ஆ,
ஓகே, சூப்பர். அப்புறம் எங்க இருக்குது அப்படின்னுவோம். எங்க இருக்குது அப்படிங்கிறத எங்க இருக்குது, எங்க கிடக்குது.
இது எங்கே கிடக்குது? ஆ,
சூப்பர். இப்போ இந்த மாதிரி வித்தியாசமான வேற வார்த்தை என்ன இருக்கு நம்ம பேச்சு வழக்கிலே?
நிறையா இருக்குது. இப்போ இங்கே வந்து பஞ்சாரம்னு சொல்லுவீங்களா, கோழி அடைக்கிறது.
ஆ, ஆமா, பஞ்சாரம், கொடாப்பு.
நாங்கள் கொடாப்புன்னு சொல்லுவோம்.
ஓ, ஆ
ஆமாம். மேலே கட்டி விடுறதுக்கு பேர் என்னம்மா?
ஆ, இந்த குழந்தைங்கள ஆட்டுறதா?
அட்டாரின்னு. பரண், பரண், பரணை.
பரணை, பரணை. ஆ, அட்டாரின்னு சொல்லுவோம்.
நாங்கள் வந்து அட்டாரின்னு சொல்லுவோம். அட்டாரி, அட்டாரி மேலே கிடக்குது.
ஆ ஆ,
மேலே, அதாவது வீட்டு முற்றத்துக்கு மேலே வைப்போம்ல பரண், அது மேலே அட்டாரி மேலே கிடக்குதுன்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ,
அப்புறம் சாப்பிட்றதுக்கு போது உன்னுட்டு போலாவா அப்படி, உன்னுட்டு போலாவா, ஆ உன்னுட்டு போலாவாம்ப அப்படிம்பாங்க.
உண்ணுட்டு போகலாம். அதான் உண்ணுதல். ஆ, நாங்கள் வா சாப்பிட்டு போகலாம் அப்படின்னுவோம். ஆமாம்.
உட்கார சொன்னா குச்சா கொஞ்ச நேரம் குச்சித்தான் இற அப்படி.
ஆ, நாங்கள் குச்சிட்டு இருந்தால் நம்மால் குச்சிட்டு இருப்போம்.
அது குச்சிக்கிட்டு இருக்கிறது, இது வந்து குச்சிக்கிட்டு இருக்கிறது.
அப்படியே தண்ணி எடுத்து குச்சிட்டு இருப்போம், உட்காந்துட்டு இருக்கிறது.
போறான்னு வையே, அப்படி சித்தங்கூர குக்குது, பற பறன்னு பறக்கிற.
ஆ ஆ, சூப்பரு.
ஏன் எந்திரிச்சு அவசரமாக போறேன்னு கேட்கறது, என்ன அவசரம், அங்கே போய் என்ன கோட்டையை கட்ட போறேன், சித்த குக்கு வாரேன் அப்படிம்பா.
ஆ ஆ, குக்கு வாரேன். ஆ,
அப்புறம் தண்ணி கொண்டாந்து கொடுத்தா ஒருவ தண்ணி தான் குடிச்சு போட்டு போகலாம் இரு அப்படிம்பா.
ஆஹா. ஆ
காலையில் டிஃபனுக்கு வந்து எனக்கு பழைய சோறு கரைக்கலாமுங்க பழைய சோறு கரைக்கலாமுங்க.
ஆ, நம்ம ஏய் நாஸ்டா வேணாடா அப்படின்னுவோம்.
நாங்கள் வந்து பழைய சோறு கரைக்கலாமுங்க அப்படிம்பா. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் கொங்கு மண்டலத்தில் தனி பேச்சு உண்டு. இப்போ நீங்கள் செருப்பு மாட்டிட்டு போகிறதுன்னு சொல்லுவீங்க.
சூப்பர் சூப்பர். ம். ஏய் செருப்பு மாட்டினாடா அப்படின்னுவான்.
நாங்கள் செருப்பு தொட்டு வாடாம்போ.
ஓ, செருப்பு தொட்டு வாடா.
ஆ,
தொட்டுன்னா நாங்கள் தொட்டுட்டு தான் வருவோம்.
அது செருப்பு போட்டு வர்றது.
செருப்பு போட்டு வர்றது.
ஆமாம்,
இன்னொன்று செருப்பு போட்டு வாடா, இன்னொருத்த செருப்பு போட்டு வர்றது, அதுவும் சொல்லுவோம்.
அது சரி.
இப்போ அதில் குழந்தைங்கள ஒரு துணியில கட்டி ஆட்டுவாங்க பார்த்தீங்களா, அது நாங்கள் யானைன்னு சொல்லுவோம்.
ஆமாம், நாங்கள் தொட்டலும்போ.
தொட்டல், தொட்டில அப்படியே தொட்டலாக மாற்று, அந்த மாதிரி மாற்றுறீங்க.
ம், தொட்டலு. ஆமாம்,
சூப்பர். இந்த மாதிரி ஊர் மாறினாலும் மண்ணு மாறினாலும் பாஷை மாறினாலும் ஆனால் நம்ம எல்லாரும் ஒரே மண் தான், ஒரே உணர்வு தான், ஒரே மொழி தான் தமிழ்.
அது சொல்லு.
ஆமாம்
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இல்லை உலகம் முழுக்க நம்மளை பிரபலம் பண்ணுற மொழியும் இந்த தமிழ் தான்.
ஆமாம்.
இன்னைக்கு காக்கப்பட வேண்டிய மொழியும் இந்த தமிழ் தான்.
ம்.
ஏன்னா ஒன்றா இங்கிலீஷில் மெசேஜ் அனுப்பலாம், இல்லைன்னா தமிழில் மெசேஜ் அனுப்பலாம்.
ஆ ஆ.
இந்த வலசு பசங்க பூரா தங்கிலீஷில் அனுப்புகிறானுங்க.
ஆமாம். ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
எக்ஸாம்பிள் என்ன சொல்லிட்டு, ஒருத்தனை அனுப்பியிருக்கிறேன், உனக்கு நான் மசாஜ் பண்ணியிருக்கிறேன், நீ எனக்கு மசாஜ் பண்ணலன்னு அனுப்பியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ. ஏன் உடம்பு வலியா?
மூதேவி மெசேஜ் பண்ணியிருக்கிறேன், அதை மசாஜ் பண்ணியிருக்கேன்னு அனுப்புகிறேன். தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல.
ஆ,
இன்னொருத்தன் அனுப்புகிறேன், மச்சான் நான் தொங்குறேன் நீ தொங்குறியா?
என்னடா சொல்றீங்க?
தூங்க போதா மூதேவி.
ஓ, நான் தூங்குறேன் நீ தூங்குறியா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா அனுப்புறான்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, இங்கிலீஷும் தெரியல, இந்த தங்கிலீஷுன்னு போடுறாங்க.
தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல, ரெண்டும் கலந்து. இந்த பையன்லாம் இருக்கானே, இந்த கேமரா எடுக்கிற பையன், அவன்லாம் அந்த தேங்க்யூக்கு எப்படி என்னப்போம், நன்றி இல்லை தேங்க்யூன்றது ஒரு 4 எழுத்து இருக்குமா, 5 எழுத்து இருக்கும்.
ஆ, நன்றி. ஆமாம். ஆ ஆ ஆ,
டிக்யூன்னு போடுறான். ஏன் அது என்ன ஃபுல்லாக டைப் பண்ணா என்ன?
அது அவசரம்.
ஓகேன்ற 2 எழுத்து தானே.
ஆ, கே.
கே என்ன கே?
ஆமாங்கிறது என்ன எத்தனை எழுத்து?
ஆமாங்கிறது எஸ் 3 எழுத்து.
3 எழுத்து.
அதை ம் ம் அது 2 3 எம் போட்டால் பரவாயில்ல.
எம். ம்.
அந்த மாதிரி இப்போ இருக்கிற எல்லாத்துலேயும் ஒரு சோம்பலாகவே போயிட்டு இருக்கானுங்க. ரொம்ப மகிழ்ச்சி நான் உங்களோட டைமை ஷேர் பண்ணது.
ஆமாம், எனக்கு சத்யா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட உரையாடலாம் எங்களுக்கு அவ்வளோ மண் வாசனையோடு இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
எந்த மொழியுமே இன்னொரு மொழி, எந்த பாஷையும் இன்னொரு பாஷைக்கு இழைச்சி தான் இல்லை, குறைச்சி தான் இல்லை, ரசிக்கும்படியாக தான் இருக்குது.
அது இல்லை, கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது.
ஆ, நன்றிடா தங்கம்.
வாழ்த்துக்கள்ண்ணே. நன்றி நன்றி.
எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க.